இன்னைக்கு வந்து நான் ஒரு நடந்த கதை ஷேர் பண்ண போகிறேன். ஒரு நைன்டி நைன் நைன்டீன் செவன்டி டூவில் வந்து இவர் ஸ்விம்மிங்கில் கோல்டு மெடல் எடுத்தவர். ஸோ இவருக்கு வந்து பேக் போனில் வந்து ஒரு புல்லட் பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து இவருக்கு காலால் நடக்க முடியாது. ஸோ ஆனால் அப்போ கூட இவர் வந்து கோல்டு மெடல் எடுத்தார். வாங்க இப்போது கதைக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுக்கு பிரிட்டிஷ்கார டைம்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் முன்னாடில இருந்து இந்த இந்த கதை வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பையன் வந்து ஊரில் ஒருத்தன் வந்து மெடலை வந்து வெற்றி பெற்று வந்தான். அப்போ வந்து அவன் பார்க்குறான், அந்த பையன் எப்படிலாம் அந்த ஊரில் அவங்க ஊரில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்குறான். அந்த பையன் அதை பார்த்துட்டு நானும் வந்து நம்ம ஊருக்கு அந்த மெடலு எடுத்துட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு சொல்லுவான். அவன் வந்து எந்த அளவுக்கு சொல்லுவான்னா, அவனுக்கு ஆழமான அந்த சப்கான்சியஸ்லேயே போயிடுச்சு. அந்த ஒரு இலக்கு வச்சுட்டான், நான் ஒலிம்பிக்ல போயிட்டு எப்படியாச்சும் மெடல் வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஆனா அவன் வந்து எந்த இதுல போனோன்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது. அப்போ வந்து அவங்க அண்ணா கிட்ட கேட்பான், ஸோ நான் வந்து இந்த மாதிரி மெடல் வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அண்ணா சொல்லுவாரு, நம்ம ஊர்ல தான் குஸ்தி போட்டு நடக்குது, நீ அதுல போயிட்டு ஜெயிச்சுன்னு சொல்லி சொல்லுவான். ஸோ அதுக்கப்புறமா ஸ்கூலுக்கு போவான். ஸ்கூலில் போயிட்டேன்னா டீச்சர் கேட்பாங்க இந்த மாதிரி, இப்போ வந்து எல்லாரோட இலக்கு என்ன சொல்லி கேட்பாங்க. அப்படியே போய் வந்து டாக்டர் ஒருத்தவங்க, அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து இன்ஜினியர், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இவ வந்து நான் வந்து ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டு நான் மெடலு வின் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதுக்கு வந்து எல்லாம் பசங்க எல்லாமே வந்து கலாய்ப்பாங்க. ஆனால் இவ வந்து அதெல்லாம் பார்க்காம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு குஸ்தி போட்டில் போயிட்டு அவங்க மாஸ்டர் கிட்ட போய் கேட்பான், நான் இதில் வந்து சேர்ந்துருப்பேன்னு சொல்லிட்டு. இப்போ சின்ன வயசுலயே ஒரு எட்டு ஒன்பது வயசுலேயே போயிட்டு எல்லாரும் வந்து பார்த்துட்டு இவ சிரிச்சிடுவாங்க. சிரிச்ச உடனே அப்போ கூட வந்து அவனா சொல்லுவானா, ஒரு வெறித்தனமா சொல்லுவான், நான் இதுல வந்து எப்படியாச்சும் ஜெயிப்பேன் மெடல் சொல்லிட்டு.
மதன்.
அந்த மாஸ்டர் வந்து அதை கேட்டுட்டு, சார் நீ வந்து இதுல குஸ்தியில ஜாயின் பண்ணிக்கோ, நான் உனக்கு ப்ராக்டிஸ் பண்றேன்னு சொல்லி சொல்லுவாரு. அது அப்படியே காலம் போயிட்டே இருக்கும். ஒரு அந்த பையனுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரும். டுவெண்ட்டி இயர்ஸ் வந்தவுடனே இந்த மாஸ்டர் வந்துட்டு அவங்க ஊர், அவங்க வில்லேஜ், பக்கத்து வில்லேஜில் வந்து அப்போல்லாம் வந்து அவங்க ராஜா அவங்கள இதுவாக இருப்பாங்க, பேர் வீட்டு பையன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து அவங்க கூட ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டு குஸ்தி போட்டியில் நீங்கள் அவங்க முன்னாடி தோக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சீனியர்ஸ் கிட்ட. இந்த பையன்கிட்ட வந்து நீயும் தான் வந்து நீ சேர்ந்துட்டு நீ தோக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் சீனியர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே இவன் சைடு போய்விட்டு நீ போயிட்டு அதில் போய் தோக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவன் என்ன பண்ணுவான்னா, நான் வந்து ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு அவனோட மனசுல நினச்சிட்டு திரும்பி அடுத்த அடுத்த நாள் போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக போவான். போயிட்டு விட்டு அங்கே போயிட்டு அடிப்பான் எல்லாருமே. அடிச்சுட்டு இவன் வந்து வின் பண்ணுவான்.
அவருக்கான
அங்கே வந்து ராஜாவோட குடும்பம்.
நான்
ஸோ அங்கே வந்து இவன் எப்படி தோக்கடிப்பான்? ஸோ அவங்க ஊரில் வந்து எல்லாருமே இவன் வந்து நம்மளோட ஊர்லேயே வந்து ஒரு பையனை வந்து தோக்கடிச்சிட்ட சொல்லிட்டு அவங்க ஊருக்கார எல்லாருமே வந்துடுவான் இவனை அடிக்க.
நைன் தேர்ட்டிக்கு ரெண்டு
இவன் என்ன பண்ணுவான்னா அப்படியே ஓடிடுவான். ஓடிட்டு ட்ரெயின் போயிட்டு இருக்கும், ட்ரெயினில் ஏறிடுவான்.
ஆ
ட்ரெயினில் ஏறி உடனே அங்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு இவனுக்கு சந்திப்பான்.
ஹலோ வணக்கம்.
அந்த ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான் கேட்ட இவன் வந்து என்ன சொல்லுவான்னா, நான் வந்து ஒலிம்பிக்ல கண்டி வின் பண்ண சொல்லிட்டு சொல்லுவான். அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்லுவான்னா, நீ நீ எப்படி ஜெயிப்ப, நீ வந்து இப்போ ஆர்மியில ஜாயின் பண்ணாதான் உன்னால வந்து மெடலை ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு சொல்லுவான்.
வாங்க எப்போ பத்து.
ஸோ அப்போ வந்து அவன் வந்து திரும்பி போவான், ஆர்மிக்கு போவான் அந்த ஃப்ரெண்டு கூட. அப்படி போய் ஜாயின் பண்ணுவான். ஜாயின் பண்ணிட்டு அங்கே வந்து அந்த ஒரு அவங்க சார் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லுவான், நான் இந்த மாதிரி கோல்டு மெடல் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் வந்து பாக்ஸிங் அவங்க அவங்கக்கிட்ட கோச்சுக்கிட்ட கூட்டின்னு போயிட்டு, இவன் வந்து இந்த பையன் வந்து ரொம்ப ஒரு இவனுக்கு வந்து ஆழமான இலக்கு இருக்கு, இவன் எப்படியாச்சும் ஜெயிப்பான் சொல்லிட்டு அவன் சொல்லுவான். ஸோ அந்த பாக்ஸிங் மாஸ்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீ போயிட்டு நான் பாக்ஸிங் அவங்கள வந்து ஒரே அடி அடிச்சாலையும் நான் உனக்கு ப்ராக்டிஸ் தரேன்னு சொல்லிட்டு அந்த மாஸ்டர் சொல்லுவார். போயிட்டு வா. ஆனால் அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான். அவனோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுப்பான், இப்படி அடின்னு சொல்லிட்டு. அவனோட ஃப்ரெண்டோட பார்த்துட்டு இவன் வந்து அந்த சீனியர் அடிப்பான். அடிச்ச உடனே இவன் வந்து ஒன்று அடிச்சிடுவான். அடிச்ச உடனே அவன் அவங்களோட மாஸ்டர் சொல்லுவார், சரி நான் வந்து உனக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவார். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அப்புறமா வந்து ஒரு ஒலிம்பிக் வரும். அப்படியே ஸ்டேட் ஸ்டேட் டோர்னமெண்ட்லாம் ஜெயிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒலிம்பிக் போயிடுவாங்க. ஒலிம்பிக் போன உடனே அவங்க ஃப்ரெண்டு இந்த பையன் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து செமிஃபைனல்ஸ்ல போயிடுவான். இவன் என்ன பண்ணுவான்னா ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிடுவான். ஃபைனல்ஸ்ல போயிட்டு இவனுக்கு வந்து ஒரு அலட்சியமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணுவான்னா, அவங்க பாக்ஸிங் மாஸ்டர் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்டர்வியூலாம் கொடுக்காதன்னு சொல்லி சொல்லுவார் செமிஃபைனல்ஸில் வின் பண்ணதுக்கு அப்புறம். இவன் என்ன பண்ணுவான்னா, இல்லை இல்லை நான் வந்து டிவியில் வருவேன் சொல்லிட்டு நான் நான் வந்து இன்டர்வியூ கொடுப்பேன்னு சொல்லிட்டு அப்படியே இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு போயிடுவான். ஏன்னா நம்ம ஒரு ஒரு ஃபைனல்ஸுக்கு போனோம்னா அந்த பாக்ஸர் எப்படி அடிப்பான் அவனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேணும். இவன் வந்து எதுவுமே தெரிஞ்சுக்காம ஸ்ட்ரைட்டாக இன்டர்வியூ கொடுத்துட்டு அடுத்த நாள் ஸ்ட்ரைட்டாக பாக்ஸிங்கே வந்துடுவான் அடிக்கிறதுக்கு அந்த ஃபைனல்ஸ்க்கு. அந்த மாஸ்டர் வந்து பாக்ஸிங் மாஸ்டர், நீ அதனால தான் தோத்த, நீ வந்து அலட்சியமா இருந்த, அதனால நீ தோத்தன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆறு மாசமா கோவப்பட்டு பேசவே மாட்டாங்க. திரும்பி வந்து இங்க ஆர்மிக்கு வந்துடுவாங்க. இங்க வந்து ஆர்மிக்குள்ள வந்துட்டு ஆஹ் திரும்பி அங்கேருந்து ஒரு லெட்டர் வரும் ஆறு மாசத்துக்கு அப்புறமா, நீ வந்து திரும்பி இதுல கலந்துக்கான்னு சொல்லிட்டு. அவன் என்ன பண்ணுவான்னா திரும்பி மாஸ்டர் கிட்ட போய் சொல்லுவான், மாஸ்டர் எனக்கு வந்து ஒரு லெட்டர் வந்தது, நம்ம போயிட்டு திரும்பி அதுல போய் பாக்ஸிங்ல கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு. அந்த மாஸ்டர் எல்லாம் கேட்காம நீ எல்லாம் வேஸ்ட்டு, நீ அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போதான் வந்து பக்கத்து நாடு வந்து ஆஹ் ஒரு அட்டாக் பண்ணுவாங்க. அந்த கரெக்டாக அந்த மாஸ்டர் தான் அட்டாக் பண்ணுவாங்க. மாஸ்டர் வந்து மயக்கத்தில் அப்படியே விழுந்துடுவாங்க. அந்த பையன் வந்து இந்த மாஸ்டரை காப்பாற்ற ரொம்ப ட்ரை பண்ணுவான். ட்ரை பண்ணிட்டு ஆஹ் அந்த மாஸ்டர் வந்து தண்ணி கேட்பாரு. தண்ணி போகிறதுக்கு போகிறதுக்குள்ள இவன் இவரோட உடம்புல வந்து ஒம்பது புல்லட் போடும். அப்போ கூட இந்த பையனுக்கு ஆஹ் மூச்சு இருக்கும். இப்போ அப்படியே ரெண்டு மாசம் ரெண்டு வருஷமா வந்து அன் அன்கான்சியஸ் ஆகிடுவான். அன்கான்சியஸ் ஆகிட்டு அந்த புல்லெட்டு வந்து இங்கே போடும் பேக் போனில். பேக் போனில் பட்டவுடனே இவனுக்கு வந்து காலை நடக்க முடியாது. அப்போ இவன் என்ன பண்ணுவான்னா திரும்பி இந்த மும்பை கொண்டு வந்துடுவாங்க. மும்பை கொண்டு வந்தவொடனே அந்த பையன் வந்து திரும்பி அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருப்பான் இந்த வீல் சேர்ல. திரும்பி அந்த மாஸ்டர் வருவார், பாக்ஸிங் மாஸ்டர் வந்துட்டு நீ வந்து அவரை வந்து அதிகமாக மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பார். நீ வந்து இப்போ கூட இந்த சில இப்போ மோட்டிவேஷன் கதையெல்லாம் சொல்லுவாங்க. கதையெல்லாம் சொல்லிட்டு காலையில நாட்டி நம்ம ஜெயிக்கலாம் இது மாதிரி சொல்ல உடனே அந்த பையன் கூட மோட்டிவேட் ஆகிட்டு அப்போது ஸ்விம்மிங் சொல்லி கொடுப்பாரு மாஸ்டர். இந்த செகண்ட் ஸ்கூலில் போகணும்னு சொல்லிட்டு டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு. டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிட்டே உடனே அந்த நம்ம வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்து அவங்க அப்ரூவ் பண்ணணும். அப்போ தான் நம்மளால் வந்து ஒலிம்பிக்கில் போய் நம்மளால் கலந்து கொள்ள முடியும். அப்போ வந்து அப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம இந்தியா வந்து ஒரு ஸ்விம்மிங்கில் போகிறதுக்கு இந்த ஒரு இதில் கேட்டகரியில் போகிறதுக்கு சரி சொல்லிட்டு இந்தியா வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்ரூவ் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் நடக்கும் ஒலிம்பிக் அந்த போட்டி. ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் ஒரு பத்து பேர் இருப்பாங்க. அதில் வந்து நாலு பேர் வரைக்குமே நம்ம ஃபைனல்ஸ் போகலாம், ஃபோர்த் பிளேஸ் வரைக்கும். இவன் வந்து ஃபோர்த் பிளேஸ் வாங்குவான். ஸோ செகண்டு ஃபைனல் ஸ்விம்மிங்கில். ஸோ அதுக்கப்புறமா வந்து செகண்டில் வந்து இவனை சின்ன வயசில் வந்து அம்மா வந்து அடிப்பாங்க, இது இதெல்லாம் பண்ணுவாங்க, நீலாம் வேண்டாம் நீ வச்சுக்கோ இது மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க மாஸ்டர் வந்து நீலாம் வேஸ்ட் இது மாதிரிலாம் ஞாபகம் வரும். இவனுக்கு ஒரே ஒரு ஆழமான அந்த இலக்குனால அந்த அவன் ஸ்விம்மிங்கில் ஃபஸ்ட்டு வந்துடுவான். அப்போ இந்தியாவில் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஸ்விம்மிங்கு ஒலிம்பிக் வந்தது அப்போ தான் நைன்டீன் செவன்டி டூவில்.
இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. ஸோ இவரோட பேர் வந்து the greatest Murlikant Petkar. So இந்த கதையிலேருந்து நம்மளாம் தெரிஞ்சுக்கலன்னா, நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்மளை புஷ் பண்ண முடியுமோ நம்மளை, அப்போதான் நம்மளோட இலக்கை வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வாழ்க்கை.